கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்களை ஒவ்வொரு பேருக்கும் தெரிவித்துக்கொள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த டிவியிலே பார்த்து கொண்டு இருக்கிற தெய்வ பிள்ளைகளாகிய உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் கண்ணீரை துடைப்பாராக. உங்கள் கஷ்டத்தை மாற்றுவாராக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். பயப்படாதிருங்கள். எதை குறித்தும் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்ல இருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? இரக்கமும் ஐஸ்வர்யமுள்ள என் தேவனை, வானங்களையும் பூமியை உண்டாக்குனவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். மகிமை நிறைந்தவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வல்லமையின் கரத்தினால் உம் பிள்ளைகளை ஒப்படைக்கிறோம். ஆவி, ஆத்மா, சரீரங்களை ஒப்படைக்கிறோம். மகிமையின் கரத்தால் பலப்படுத்தும்படியாய், வல்லமையால் நிரப்பும்படியாய், கிருபையினால் மூடும்படியாய், அதிசயமான காரியங்களை நடத்தும்படியாய் செபிக்கிறோம். தேவனுடைய மகிமை பிள்ளைகள் மேல் இறங்கட்டு, வல்லமை இறங்கட்டு, மகிமை இறங்கட்டு. சபிக்கப்பட்ட அந்தகார சக்திகள் எரியட்டு இயேசுவின் நாமத்தினால். மனுஷ திட்டங்கள் எரியட்டு, துன்மார்க்க ஆலோசனைகள் அழியட்டு, மந்திரவாருடைய யோசனைகள் எரியட்டு இயேசுவின் நாமத்தினால். பிள்ளைகளை பாதுகாத்து ஆசீர்வதியும் ராஜா. குழந்தைகளை பாதுகாத்து ஆசீர்வதியும். குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு அன்பை கட்டளைவிடும், பரிசுத்தப்படுத்தும். பரலோக ராஜ்யத்துக்கு பங்காளியர்களாய் அவர்களை ஊழியக்காரர்களாக மாற்றும்ப்பா, மாற்றும். உம்முடைய அன்பு பிள்ளைகள் மூலமாய் வெளிப்படட்டப்பா. இந்த டிவியில் பார்க்குற ஒவ்வொரு பேரும் தேவனே உம்முடைய அன்பை அறிந்து கொள்ளும்படியாக நான் செபிக்கிறேன்ப்பா. உம்முடைய அன்புக்குள் நுழையட்டு தேவனே ஸ்தோத்திரிக்கிறோம். யூடியூப்பில் பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளே அன்பு நுழையட்டு. என் தெய்வ மகிமை, தேவனுடைய பிரசன்னம் உண்டாகும்படியாக நான் செபிக்கிறேன். அவருடைய விரும்புகிற காரியம் இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கானானுக்குள்ள போக போறோம் வரீகளா அம்மா வரீகளா?
ஐயா வாரிகளா? வாரிகளா வாரிகளா நீங்களும் வாரிகளா? வாரிகளா வாரிகளா நீங்களும் வாரிகளா? பாலந்தேனும் ஓடுகின்ற கானாநாடான் பரலோகம், கானாநாடான் பரலோகம், கானாநாடு பரலோகம், கானாநாடான் பரலோகம், கானாநாடான் பரலோகம். வாரிகளா நீங்க வாரிகளா? அம்மா அப்பாவும் வாரிகளா? அண்ணன் தம்பியும் வாரிகளா? அக்கா தங்கை வாரிகளா? பாட்டி தாத்தா வாரிகளா? வாரிகளா வாரிகளா நீங்களும் வாரிகளா? வாரிகளா வாரிகளா நீங்களும் வாரிகளா? நாங்க கானானுக்குள்ள போக போறோம் வாரிகளா? அம்மா வாரிகளா? ஐயா வாரிகளா? இஸ்ரவேல் ஜனங்கள் தானே 70 பேராக போனார். பல்கி பெருகி செய்தார். 6 லட்சம் புருஷர்களே, 6 லட்சம் புருஷர்களே, 6 லட்சம் புருஷர்களே. 430 வருஷம் அடிமையாக இருந்தார்களே. செங்கல்லை அறுக்க சொன்னான், சாந்தை கொள்ளைக்கு சொன்னான், வக்கலை புறக்க சொன்னான், செங்கல்லை சூட சொன்னான். 3000 4000 செங்கலை சூட சொன்னான். ஒரு செங்கல் குறைந்தாலோ வாழலை வெட்டி நானே சவுக்காலை அடித்தானே. வாரிகளா நீங்க வாரிகளா? இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூக்குரலை கேட்டாரே, குக்குரலை கேட்டாரே, குக்குரலை கேட்டாரே. ஆபிரகாம் ஈசாக்குக்கு யாக்கோபு பண்ண வாக்கு தத்தோ நினைவு கூர்ந்தாரே, நினைவு கூர்ந்தாரே, நினைவு கூர்ந்தாரே, நினைவு கூர்ந்தாரே. இஸ்ரவேல் ஜனங்களுக்குள் 10 வாதை அனுப்பினாரே. பார்வோனுக்குள்ளே 10 வாதையை அனுப்பினாரே. தள்ள பிள்ளை சங்காரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் ஓடுங்க ஓடுங்க என்றான், போங்க போங்க என்று சொன்னான். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் பார்வோனிடத்திலே எகிப்து தேசத்திலே பொன்னை கேட்டார்களே, பொருளையும் கேட்டார்களே. ஒரு நாளானது, 2 நாளானது, 3 நாளானது. இஸ்ரவேல் ஜனங்களால வஞ்சிக்கப்பட்டோம் என்று, வஞ்சிக்கப்பட்டோம் என்று, வஞ்சிக்கப்பட்டோம் என்று பார்வோன் அரண்மனையில் ஓலோ விட்டார்களே. ஆண்டவரே ஆண்டவரே என் நகையை கொடுத்து விட்டேன், ஆண்டவனே ஆண்டவனே என் பணத்தை கொடுத்து விட்டேன். வெட்டுடா கெட்டுடா 600க்கு அதிகமான ரதங்களை கேட்டினானே, மற்ற சில ரதங்களோடு பின்தொடர்ந்து போனானே. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் எகிப்து தேசத்திலே சிவந்த சமுத்திரத்தில் முன்னாக நின்றார்களே, பின்னாலே பார்வோன் சேனை ஓரமல்லரிமா ஒரேரி மாறவல் அரிமா ஒரு மலரி மாறவாள் ஒரேரி மாறி வாரி வா ஒரு மலரி மாறி வா ஒரேரி மாறி வாலிவா. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் மிகவும் பயந்தார்களே, மோசேயை மேலே கல்லறியே பார்த்தார்களே. பயப்படாது என்று சொல்லி மோசே சொன்னானே, இன்று கண்ட ஏத்தியனே இனி நீ காண்பதில்லை, இன்று கண்ட ஏத்தியனே இனிமேல் காண்பதில்லை, இனிமேல் காண்பதில்லை. பயப்படா என்று சொன்னான், பயப்படாத என்று சொன்னான். தேவனை பார்த்து மோசே முறைவிட்டான். என் தேவனை என் பிதாவே என்னை நான் செய்ய வேண்டும், என்ன நான் செய்ய வேண்டும், என்ன நான் செய்ய வேண்டும், என்னிடத்தில் முறைவிடுற காரியம் என்ன என்றார். கோலை நீட்டு என்றார், கோலை நீட்டு என்றார். செங்கடல் ரெண்டாக இரண்டாக பிளந்ததே. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் வட்டாந்தரைய நடந்தார்களே. இரவில் மேக சம்பவம், பகலிலே அக்கினி சம்பவம், இரவில் அக்கினி சம்பவம், பகலிலே மேக சம்பவம். அழகா நடத்தினாரே, அழகாய் நடத்தினாரே. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் வனாந்திர வந்த போது, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் வனாந்திர வந்த போது, பார்வோன் சேனையெல்லாம் நடுக்கடல் அமிழ்ந்தானே. கோலை நீட்டு என்றார், கோலை நீட்டு என்றார். பார்வோன் சேனையெல்லாம் நடுக்கடலாம் தானே, நடுக்கடலாம் தானே. இன்றைக்கும் பார்வோன் சேனை ரதங்கள் எல்லாம், இன்னைக்கும் பார்வோன் ரதங்கள் எல்லாம் செங்கடலின் நடுவிலே கிடந்து கொண்டு இருக்கிறதே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் வனாந்தர வந்த போது மிரியானும் எல்லாம் ஆரோனும் பாடினார்கள். தேவனை பாடுவோம் புகழ்ந்து போற்றுவோம், தேவனை பாடுவோம் புகழ்ந்து நான் போற்றுவோம், ஆடுவோம் ஆடுவோம் கொண்டாடுவோம் என்று பாடினார்கள் பாடினார்கள் புகழ்ந்து கொண்டு பாடினார்கள். மாராவில் வந்த போது மாராவின் தண்ணி எல்லாம் மதுரமாக மாற்றினாரே. பசிக்கு மன்னாவை தந்தா, தாகத்துக்கு தண்ணீரை தந்தா. கல்மழையை பிளந்துதானே தாகத்துக்கு தண்ணீரை தந்தார். பசிக்கு தூதர்களின் மன்னாவே வரிசைக்கு தந்தார். வாரிகளா வாரிகளா நீங்களும் வாரிகளா, வாரிகளா வாரிகளா நீங்களும் வாரிகளா. பாலுந்தேனோ ஓடுகின்ற கானா நாடு பரலோகம், கானா நாடு பரலோகம். வாரிகளம்மா வாரிகளா, வாரிகளா வாரிகளா நீங்களும் வாரிகளா, வாரிகளா வாரிகளா நீங்களும் வாரிகளா. நாங்க கானானுக்குள்ள சேர போறோம் வாரிகளா, நீங்க வாரிகளா? அம்மா அப்பா வாரிகளா? அண்ணன் தம்பியும் வாரிகளா? அக்கா தங்கை வாரிகளா? வாரிகளா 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 வாரிகளா? பாட்டி தாத்தா வாரிகளா? நாங்க கானானுக்குள்ள சேர போறோம் வாரிகளா? நாங்க கானானுக்குள்ள சேர போறோம் வாரிகளா? அம்மா அப்பா வாரிகளா? அண்ணன் தம்பியும் வாரிகளா? அக்கா தங்கை வாரிகளா? அக்கா தங்கை வாரிகளா? அண்ணன் தம்பி வாரிகளா? அக்கா தங்கையும் வாரிகளா? வாரிகளா வாரிகளா? கானானுக்குள்ள வாரிகளா? நாங்க கானானுக்குள்ள சேர போறோம் வாரிகளா? நீங்க வாரிகளா? நீங்க வாரிகளா? பிரசங்கத்திற்காய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, மனம் பதறுகளை பார்த்து நீங்கள் மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெறுந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் உடன்படிக்கையின் சமாதானம் உன்னை விட்டு நிலை பெறாமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகின கர்த்தர் சொல்லுகிறார். அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளை, நம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன்னை இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், உருக்கமான இரக்கத்தினால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் என்று சொல்லார். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், உருக்கமான இரக்கத்தினால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன். அறுப்பு காலம் மூண்ட கோபத்தினால் இமைப்பொழுது உன் முகத்தை என் முகத்தை உனக்கு மறைத்தேன், நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நானே நீ இலச்ச அடைவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். நீ பயப்படாதே, நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை கலங்க விட மாட்டேன், நான் உன்னை வெட்கப்படுத்த மாட்டேன், நீ பயப்படாதே. நம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உன்னை இமைப்பொழுதுதான் நான் கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கத்தால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன். அறுப்பு காலம் உண்ட கோபத்தினால் இமைப்பொழுது என் முகத்தை உனக்கு மறைத்தேன், நித்திய கிருபை உடன் உனக்கு இறங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். அன்பான என் தேவ பிள்ளைகளை, எத்தனை அன்பு நிறைந்த தேவன் பார்த்தீங்களா? நம்ம அக்கிரமம் செய்தனால இமைப்பொழுது முகத்தை மறைத்தார். நம்ம தேவனுக்கு பிரியமில்லாத இடத்திற்கு போனனால இமைப்பொழுது மறைக்கப்பட்டது. அந்த இமைப்பொழுதான முகம் நம்மளுக்கு மறைக்கும் போதே பலவிதமான கஷ்டங்கள், கண்ணீர்கள், துன்பங்கள், உபத்திரங்கள், பாடுகள், வேதனைகள், வேகுலங்கள், வேதிகள் எல்லாவற்றையும் அனுபவித்தோம். அவர் சொல்லுகிறார், இமைப்பொழுதுதான் அவனை கைவிட்டேன், ஆனால் உருக்கமான இரக்கத்தால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ வலது புறமாகிலும் இடது புறமாகிலும் இடம் உண்டு பெருகுவாய், நீ வலது புறத்திலையும் இடது புறத்திலையும் இடமுண்டு பெருகுவாய் என்று சொல்லியிருக்கிறார்.
நாம் எங்கே போனாலும் இடமுண்டு பெருகுவோம், பெருகவே செய்வார். அவரை நம்பியிருக்கும் போது நாம் வெட்கப்படுவதில்லை. நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்று 4ஆம் வசனம் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறார். நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லைன்னு சொல்லியிருக்கிறார். 3ஆம் வசனம் சொல்லியிருக்கிறார், 54:3 சொல்லியிருக்கிறார், நீ இடமுண்டு பெருகுவாய், இடமுண்டு பெருகுவாய் என்று சொல்லியிருக்கிறார். ஏசாயா 54:3 சொல்லியிருக்கிறார், நீ இடமுண்டு பெருகுவாய். இடம் எங்கே எங்கெல்லாம் போகிறது அங்கே. ஆபிரகாம் காலத்திலே சொன்னார், நீ கால் மிதிக்கும் தேசமெல்லாம் உனக்கு நான் கொடுப்பேன், அந்த இடமெல்லாம் உனக்கு கொடுப்பேன், எம்மட்டும் அம்மட்டும் என்று சொன்னார். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் பூமியிலே இடங்கொள்ளாமல் போயிற்று, தாங்கக்கூடாமல் போயிற்று. அதே போல நம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து என்னை சொல்லுகிறார், நீ இடங்கொண்டு பெருகுவாய், உன்னை நான் பெருக பண்ணுவேன். இமைப்பொழுதுதான் உன்னை கைவிட்டேன், இமைப்பொழுது உனக்கு ஒரு கஷ்டம் வந்தது, இனிமேல் நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன், இனிமேல் உன்னை கண்ணீர் வடிக்க வைக்க மாட்டேன், இனிமேல் உனக்கு வேதியில் போட மாட்டேன், இனிமேல் உனக்கு கடன் பிரச்சனைகள் வராது, இனிமேல் உன் பிள்ளைகளுக்கு சாபம் வராது, இனிமேல் உனக்கு கண்ணீர் வராது, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கத்தால் உன்னை சேர்த்து கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பான தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் இவ்வளோ நாளும் பட்ட கஷ்டங்களுக்கு முடிவு வந்து விட்டது. இவ்வளோ காலம் நீங்கள் பட்ட வேதைக்கு ஒரு முடிவை தேவன் தருகிறார். இவ்வளோ நாளும் பட்ட வேதனைக்கு துன்பத்திற்கு ஒரு முடிவை தருகிறார். நம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இமைப்பொழுதுதான் அவர் முகத்தை நம்மளுக்கு மறைத்தார். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இமைப்பொழுது மறைக்கும் போதே நம்மளுக்கு உலகமே இருண்டது போல இருக்கிறது. உலகமே இருண்டு விட்டது, எல்லாவற்றையும் இருண்டு விட்டது. ஒரு பக்கமும் நம்மளை திரும்ப முடியவில்லை. எப்பக்கம் பார்த்தாலும் நெருக்கப்படுகிறோம், எப்பக்கம் பார்த்தாலும் இமைப்பொழுது நேரத்துக்குள்ளாக அவர் இமைப்பொழுது அவர் முகத்தை நம்மளுக்கு மறைத்த உடனே உலகமெல்லாம் நம்மளை இருளடைகிறது. எல்லாரும் தூசிக்கிறார்கள், எல்லாரும் பரியாசிக்கிறார்கள், எல்லாரும் நிந்திக்கிறார்கள். கடன் பிரச்சனை, வேதிங்கிற பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வேதிங்கிற பிரச்சனை, துன்பத்தின் பிரச்சனை, மீள முடியாத நெருக்கங்கள், உடமுள்ளை போன்ற குத்துகள், நெறிஞ்சு முள்ளை போன்ற நெருக்கங்கள், வேதனைப்படுகிறோம். இமைப்பொழுதுதான், இமைப்பொழுதுதான். அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, 1 மணி நேரம் அல்ல, 2 மணி நேரம் அல்ல, 3 மணி 4 மணி நேரம் அல்ல, 10 மணி நேரம் அல்ல, 10 நாள் அல்ல, 10 வருஷம் அல்ல, 10,000 வருஷம் அல்ல, 1000 2000 வருஷம் அல்ல, இமைப்பொழுது, இமைப்பொழுது, இமைப்பொழுது என் முகத்தை உனக்கு மறைத்தேன், நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். என் அன்புக்குரிய என் தெய்வ பிள்ளைகளை, இமைப்பொழுதுதான் அவருடைய முகத்தை நம்மளுக்கு மறைத்தார். அந்த இமைப்பொழுது முகத்தை மறைக்கும் போதே நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்பொழுது ஒரு நித்திய காலமாக மறைத்தால் நம்மளை எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? அன்பான என் தெய்வ பிள்ளைகளே, இந்த டிவியில் பார்க்குற உங்களை பார்த்து சொல்லுகிறார், இமைப்பொழுதுதான் ஒரு கஷ்டத்தை நான் வைத்தேன், இமைப்பொழுதுதான் நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நீ வெட்கப்படுவதில்லை. ஏசாயா 54 அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறார், நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. அவரை பார்த்திருக்கிற நாம், அவருக்காக காத்திருக்கிற நாம், அவரை நோக்கியிருக்கிற நாம், அவர் முகத்தை பார்த்திருக்கிற நாம், அவர் காலை கட்டியிருக்கிற நாம், அவரை மார்பிலை சாய்ந்திருக்கிற நாம் வெட்கப்படுவதில்லை. இரவும் பகலும் அவருடைய கதவு நிலருகே காத்திருந்து அவருக்கு செவி கொடுக்கிற நாம் வெட்கப்படுவதில்லை. நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறார், அதிகாலையிலே தேடுறன் கண்டடைவான், அதிகாலையின் காலையில் எழும்பு என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிறவன் பாக்கியவான். அன்புக்குரிய என் தெய்வ பிள்ளைகளை பாக்கியவான்களாய் வச்சிருக்கிறார். இமைப்பொழுது இமைப்பொழுது கைவிட்டேன். நோவா காலத்தில் பூமி மேல் ஜலம் புரண்டு வருவதில்லை என்று ஆணைவிட்டது போல் நான் உன்னை நீ கடிந்து கொள்வதும் இல்லை, நான் உன்னை கோபம் கொள்வதும் என்று நான் ஆணை விடுகிறேன். ஹல்லேலூயா. என் அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, நோவா காலத்திலே ஆணை விட்டது போல அவரை ஆணை விடுகிறார், ஆணை விடுகிறார். இனி ஜலம் பூமி மேல் புரளுவதில்லை. கோபத்திலே அவர் ஜலத்தை ஜனங்களை ஜலத்தினால் அழித்தார். ஆனால் அவர் மனஸ்தாபப்படுகிறார். அதே போல நம்மளை இமைப்பொழுது ஒரு கைவிட்டு விட்டு நம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம மேல மனஸ்தாபப்படுகிற தேவனாக இருக்கிறார். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெறுந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் உடன்படிக்கையின் சமாதானம் உன் மேலே நிலைபெறாமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகின கர்த்தர் சொல்லுகிறார். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, எத்தனை அன்பு நிறைந்தவர், எத்தனை கிருபை நிறைந்தவர், எத்தனை இரக்கம் நிறைந்தவர், எவ்வளவு மகிமை நிறைந்தவர் இந்த ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, கண்மலையாகிய கிறிஸ்து. அவருடைய அன்பு எத்தனை எத்தனை, அவருடைய இரக்கம் எவ்வளவு பாருங்க. அண்ணா அவ்வளவு நேசிக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டால் அவர் கோவப்படுகிறார், நம்மளுக்கு ஒரு அடி தருகிறார். தகப்பை நேசிக்கிற பிள்ளைகளை எவர்களை சிச்சிக்கிறானோ அது போல நம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் நேசிக்கிற பிள்ளைகளாகிய நம்மளை ஒரு சிக்ஷை தந்துவிட்டார். இமைப்பொழுதுதான், அந்த இமைப்பொழுதான இதை நம்மளால் தாங்க முடியவில்லை. இமைப்பொழுதான் நம்மளால் சகிக்க முடியவில்லை. இமைப்பொழுதுதான், இமைப்பொழுதுன்னு சொன்னால் அப்படி கண்ணை மூடிட்டு திறக்கிறது தான், அவ்வளோதான். இப்படி மூடிட்டு இப்படி திறக்கிறது தான் இமைப்பொழுது. அந்த இமைப்பொழுதான காரியங்களிலே நம்மளால் சகிக்க முடியலை. ஓரி மலவா. அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளை, இந்த டிவியில் பார்க்குற உங்களை பார்த்து சொல்லுகிறார், இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனால் உருக்கமான இரக்கத்தால் சேர்த்து கொள்ளுவேன். இந்த யூடியூப்பில் பார்க்குற உங்களை பார்த்து சொல்லுகிறார், இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், உருக்கமான இரக்கத்தால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன், நீ பயப்படாதே. ஏசாயா 54 அதிகாரத்தை வாசிங்கள், ஒன்றிலிருந்து முடியதர வாசிங்கள்.
நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. அன்பான தேவ பிள்ளைகளை, வெட்கப்படுத்தாத தேவன், நம்மளை வெட்கப்படுத்தாத நேசர், நம்மளை கைவிடாது இருக்கிற நேசர், இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள தேவன், மகிமை நிறைந்தவர், வல்லமை நிறைந்தவர், கிருபை நிறைந்தவர், பரிசுத்தம் நிறைந்தவர், அழகு நிறைந்தவர். அவர் வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளை, எவ்வளவு அழகா சொல்லுகிறார். இமைப்பொழுது, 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 கண்ணை மூடிட்டு அப்படி திறக்கிறது தான் இமைப்பொழுது. அந்த இதை கஷ்டத்தையும் நம்மளால் தாங்கி கொள்ள முடியவில்லையே. நம்ம செய்த தப்புக்கு, நம்ம செய்த அநியாயங்களுக்கு, நம்ம செய்த அக்கிரமங்களுக்கு, முற்பிதாக்கள் செய்த அக்கிரமங்களுக்கு, அதெல்லாம் அவர் நினைத்து பார்த்தா ஒரு மணி நேரம் அவர் நம்மளை மறைத்தார் என்றால் தாங்க முடியுமா? இமைப்பொழுது அவர் கண்ணை மூடிவிட்டால் நம்மளால் தாங்க முடியலையே. அப்போ ஒரு மணி நேரம் அவர் அவருடைய முகத்தை நம்மளுக்கு மறைச்சார் என்று சொன்னார். அவர் இமைப்பொழுதுக்கும் மறைக்கிறதுக்குள்ளே நம்மளால் தாங்க முடியலையே. கண்ணீர் வெட்டிக்கிறோம், கதறுகிறோம், அலறுகிறோம், ஓடுகிறோம், வேதிப்படுகிறோம், மரணத்தை சந்திக்கிறோம், எவ்வளவோ ஒரு பிரச்சனைகளை நம்ம தாண்டி வருகிறோமே. ஆனால் ஒரு மணி நேரம் அவர் முகத்தை மறைப்பாரானால் எப்படி எப்படி என்னத்தை சந்திக்க முடியும்? அப்படிலாம் அவர் மறைக்கிற தேவன் அல்ல. இமைப்பொழுது கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கத்தால் சேர்த்து கொள்ளுவேன் சொல்லுகிறார். அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, நம் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உருக்கத்தின் தேவன், இரக்கத்தின் தேவன். ஹல்லேலூயா. அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவனா இருக்கிறார். நீயோ பட்டணத்தை நான் அழிப்பேன் என்று சொன்னார். ஆனாலும் போய் தர்சீசுல போய் நீ போ என்று சொல்லி அவன் யோனாட்ட சொல்லும்போது அவன் போய் அது சொன்ன உடனே அந்த ஜனங்கள் மனம் திரும்பினோடனே மனஸ்தாபப்படுகிற தேவனா இருக்கிறார். மனஸ்தாபப்படுகிற தேவன். என் வலதுகரத்துக்கும் என் இடதுகரத்துக்கும் வித்தியாசம் தெரியாது என் பிள்ளைகளை என்று சொல்லுகிறார். அப்படிதான் இன்றைக்கு உங்களை டிவியில பார்த்திருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், என் வலதுகரமும் என் இடதுகரத்துக்கும் வித்தியாசம் இல்லை, ரெண்டு கரமும் ஒன் போல தான் இருக்கிறது. என் பிள்ளைகளாகி நீங்கள் என்னுடைய பிள்ளைகள், அதனால நான் எப்படி மனஸ்தாபப்படாமல் இருக்க முடியும்? இமைப்பொழுது உங்களை கைவிட்டேன், உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. உருக்கத்தின் தேவன், இரக்கத்தின் தேவன், மகிமையின் தேவன், வல்லமையின் தேவன், கிருபையின் தேவன், ராஜாதி ராஜா, பரிசுத்த தேவன், பரலோகத்தின் ராஜா. ஓரி மலாவா ஓரி வலபா. இந்த டிவியில் பார்க்குற உங்களுக்கு அவர் உங்களை இனி கைவிடுகிறது அல்ல, என்னை உங்களை கஷ்டப்படுத்துறது அல்ல, உங்களை இனி துக்கப்பட வைக்க போறதல்ல, என்னை கண்ணீர் வடிக்க வைக்க போறதல்ல, என்னி மேல் வேதனைப்பட வைக்க போறதல்ல. நீங்கள் அவரை தேடும் போது, அவரோடு அண்டி கொள்ளும் போது நீங்கள் வெட்கப்படுவதல்ல. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். நீ பயப்படாதே, நீ இனி வெட்கப்படுவதில்லை. அவரை தேடும் போது அவரை தேடுற முகங்கள் பிரகாசிக்கிறது, வெட்கப்படுவதில்லை. இம்மைப்பொழுதுதான் உன்னை கைவிட்டேன்.
ஆனால் இனிமேல் நான் உன்னை கோபம் கொள்வதும் இல்லை, ஒன்று மேலே கடிந்து கொள்வதில்லை என்று இன்னைக்கு உங்களுக்கு ஆணை விடுகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். வேலையில் என்று சோர்ந்து போனீங்களோ, கணவன் மனைவி பிள்ளை பிரச்சனை என்று சோர்ந்து போனீங்களோ, ஒன்றுமில்லை, எல்லா சத்துரு சேனைகளும் முறியடிக்கப்பட்டு போனான். தேவ சமூகத்திலே காத்திருங்கள், தேவனோட உரையாடுங்கள். கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு அன்பை கட்டளை விடுவார், வேலையில தந்து ஆசீர்வதிப்பார். கடன் பிரச்சனைகள் மாறும், வியாதிகள் மாறும், துன்பங்கள் மாறும், பிரச்சனைகள் மாறும். என்ன காரியங்களுக்காக வீடு கட்டணுமா கட்டுவார். என்னென்ன காரியங்களுக்காக நீங்கள் காத்திருக்கிறீர்களோ, வேலைக்காக காத்திருந்தால் வேலையை தருவார். உங்களுக்கு கணவன் மனைவி பிள்ளைகளை தேவ சமாதானங்களை தருவார். பிள்ளைகள் வேலைகளை தந்து ஆசீர்வதிப்பார். குடும்ப வாழ்க்கைகளை ஆசீர்வதிப்பார். பிள்ளைகள் படிப்பு காரியங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல வீடுகளை கட்டி தந்து ஆசீர்வதிப்பார். அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துவார். பொல்லாத தீய சக்திகளிலிருந்து விலக்கி காத்துக்கொள்வார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இமைப்பொழுது கைவிட்டேன், உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன். அறுப்பு காலம் குமண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று சொல்லி இருக்கிறார். பாவங்களை அறிக்கை விட்டு ஜெபம் பண்ணுங்க, பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று ஜெபம் பண்ணுங்க. ஐயோ அப்பா, நீர் இமைப்பொழுது எனக்கு மறைக்கும் போதே எனக்கு தாங்க முடியலப்பா. நீர் ஒரு நிமிஷம் மறைச்சா நான் எப்படி தாங்க முடியும்? ஒரு மணி நேரம் உம்முடைய முகத்தை எனக்கு மறைச்சா எப்படி நான் தாங்க முடியும் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் கண்ணீரோடு காத்திருங்க. அவர் இரக்கப்படுகிற தேவன், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன். அவர் சொல்லுகிறார், தான் பிள்ளைகள் ஒரு குற்றம் செய்துவிட்டால் தண்டிக்கும் போது சொல்றார், போதும் உன் கையை நிறுத்து, என் பிள்ளைய என்னை தொடாத, என் பிள்ளை செய்த தப்புக்கு நீ இப்படி அடிக்கிறியா அப்படி என்று சொல்லுகிறார். எந்த வீட்டிலையாவது ஒரு சின்ன பிள்ளை தப்பு பண்ணிட்டா தகப்பனார் அடித்தா தாயார் ஓடி வந்து பிள்ளையை தூக்குவாங்க. தாயார் அடித்தா தகப்பனார் ஓடி வந்து தூக்குவாங்க. போதும் உன் கையை நிறுத்து, பிள்ளையை அடிக்காத அப்படிம்பாங்க. அப்படி தான் சொல்லுவாங்க. அம்மா அடித்தா அப்பா தூக்குவாங்க, அப்பா அடித்தா அம்மா தூக்குவாங்க. வீட்டில் உள்ள பிள்ளைகளை, செல்ல பிள்ளைகளை யாரும் நினைச்ச மாட்டாங்க, தொட மாட்டாங்க. யாரும் மற்றவர்களும் தொட மாட்டாங்க. ஒரு தப்பு பண்ணிட்டுன்னா கோவத்தில் ஒரு அடி கொடுத்துட்டா, என் பிள்ளை நீ அடிக்காத, கையை நிறுத்து அப்படிம்பாங்க தகப்பனார். தாயார் அடித்தா சொல்லுவாங்க, நீ எப்படி என் பிள்ளையை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகப்பனார் சொல்லுவார். தகப்பனார் அடித்தா தாயார் சொல்லுவாங்க, என் பிள்ளை நீ எப்படி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்லமாக பிள்ளைகளை வளர்க்கும் போது தாய் தகப்பன் அடிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு அடி கொடுத்தாலும் தோளில் தூக்கி போட்டு தட்டி கொடுத்து, போட்டுமா நீ என்னை இப்படி தப்பு பண்ணாதேன்னு சொல்லி முகத்தில் இப்படி கண்ணீரை தொடச்சி விடுவாங்க. அதுதான் அம்மா அப்பாவுடைய குணாதிசயம், நல்ல தாய் தகப்பனுடைய குணாதிசயம். அப்படி தான் நம் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நல்ல தாயாக இருக்கிறார், நல்ல தகப்பனாக இருக்கிறார். அவர் இமைப்பொழுதுதான் கைவிட்டார், உருக்கமான இரக்கத்தினால் சேர்த்து கொள்ளுகிறார். அவர் சமூகத்திலே காத்திருக்கும் போது, அவரை அண்டிக் கொள்ளும் போது, அவரை தேடும் போது, அவர் மார்போடு நம்ம சாய்ந்திருக்கும் போது நிச்சயமாக நம்மளை அனைத்து ஆசீர்வதிக்கிற தேவன். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விடுகிற தேவன் அல்ல.
அன்புக்கான தெய்வ பிள்ளைகளை, மலைகளே விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெறந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் உடன்படிக்கையின் சமாதானம் உன்னை விட்டு நிலைபெறாமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகின கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. மனதுருக்க தேவனாகிய தேவன் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அண்டிக் கொள்ளுவோம், அவரோடு வாழுவோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ள கண்மலையே ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் செய்த எண்ணிக்கடங்காத நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம். இமைப்பொழுது என் முகத்தை உனக்கு மறைத்தேன், நித்திய கிருபையுடன் இறங்குவேன் என்று சொல்லி இறங்குறதற்காய் நன்றி அப்பா. பிள்ளைகள் மேலும் உடைய இரக்கத்தை நீர் காட்டுறதற்காய் நன்றி. என் தேவனுடைய மகிமையின் மேல் மகிமை பிள்ளைகளின் பிள்ளைகளின் மேல் இறங்குவதற்காய் நன்றி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அக்கினி அபிஷேகத்தின் மகிமை, வல்லமையின் மகிமை, கிருபையின் மகிமை, பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் வல்லமையின் இறங்கட்டப்பா. பரிசுத்தாவின் மகிமையின் இறக்கும் பிள்ளைகள் மேல் உண்டாகட்டும். இந்த யூடியூப்பில் பார்க்குற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரும் டிவியில் பார்க்கல ஆசீர்வதியும். தெய்வ பலத்தால் இடைகட்டிக்கொள்ளும். இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.